ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்க KailasanatharKovil. இது நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலுமே காஞ்சிபுரம்னாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது காமாட்சி அம்மன் தான். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, 7ஆம் நூற்றாண்டில் நம்ம பல்லவர் மன்னரால் கட்டப்பட்ட ஒரு கோவில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன். கோவிலை சுற்றி ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தென்படுற ஒரே விஷயம் சிற்பங்கள் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த சிற்பங்கள்னால பராமரிப்பு இப்போதைக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலுமே நல்ல பராமரிப்புன்றனால தான் இன்னி வரைக்கும் கோவில் நல்ல டூரிஸ்ட் பிளேஸாகவும் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக பார்க்கக்கூடியதே சிற்பங்கள். நம்ம கண்ணுக்கு எட்டின தூரம் எல்லாமே நம்மளுக்கு எல்லாமே சிற்பங்களாக மட்டும்தான் தெரியும். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப அழகாகவும் ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்ததாகவும் நம்ம வந்து பார்க்க முடியும். மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பார்த்திங்கன்னா KailasanatharKovil அப்படின்னு இல்லாமல் ரிஷிகேசவர் அப்படின்ற கோவிலாகவும் அழைக்கப்படுது அப்படின்ற மாதிரி ஊர் மக்கள் பேசிக்கிறாங்க. இந்த கோவிலில் இன்னும் சிறப்பு அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளே வந்து ஒரு சுரங்கப்பாதையும் இருக்குது. அதுக்கு நம்மளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரங்கப்பாதைக்கு நம்ம போகணுன்னா நம்ம 10 ரூபாய் கட்டணம் கட்டிட்டு தான் நம்ம இதில் வந்து போக முடியும். நம்ம கருவறைக்குள்ளே சிவனை சுற்றி அந்த சுரங்கப்பாதை வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்களும் கைலாசநாதர் கோவில் போனீங்கன்னா சுரங்கப்பாதையை கண்டிப்பாக உள்ளே போன ஒரு அனுபவத்தை கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே வந்து ஒரு சுரங்கப்பாதை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சுரங்க வழியாக உள்ளே போய் வெளியே வந்து அது வந்து ஒரு ஆன்மீக பயணமாக மாறுது. அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஜென்மம் மரண மோசம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக சொல்கிறாங்க. இது வந்து ஒரு அடையாளமாக சொல்கிறாங்க. ஸோ அது மூலயமா நம்ம போயிட்டு வந்தோன்னா ஒரு மரணம் ரிலேட்டடாக இது வந்து வெளியே வரலாம். அதாவது பின்னாடி பாவங்கள் செஞ்சவங்க இப்போ வந்து அதில் போயிட்டு வர முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு நம்பிக்கை தான். ஸோ நீங்களும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சுரங்கப்பாதையை ட்ரை பண்ணிவிட்டு என்னன்னு சொன்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க.